அடி பாவிகளா, உங்களை எல்லாம் பெத்த வயித்துல பெரம்பெடுத்து தாண்டி அடிச்சுக்கணும், பெரம்பெடுத்து தான் அடிச்சுக்கணும். புள்ளையாடி நீங்களா இல்ல புள்ளையான்னு கேக்குறேன். அம்மா அது வந்து அடச்சி வாய மூடுறி. நான் கூட உன்னையெல்லாம் என்னமோ நினைச்சேன்டி. நம்ம புள்ள நம்ம கிட்ட இருந்து சுரண்டி எடுத்துட்டு போனாலும் அப்ப முடியாம ஆஸ்பத்திரியில கிடக்குறானோனையும் இம்புட்டு பெரிய தொகையை எடுத்துட்டு வந்து கட்டியிருக்கா பாரு அப்படின்னு சொல்லி உன்னைய சாமி அளவுக்கு உயர்த்தி வச்சிருந்தேன்டி. ஒரு நிமிஷத்துல நீ ஒரு சாக்கடைன்னு காட்டிட்டியடி, சாக்கடை. அம்மா நான் என்னம்மா பண்றது? நீ வேற திடுதுப்புன்னு கூப்பிட்டு ஒன்றரை லட்சம் கட்டுன, நான் எங்க போய் என்ன பண்ணுவேன்? ஆ, இதுவே நீயோ இல்ல உன் புருஷனோ போய் ஆஸ்பத்திரி படுத்து கிடந்திருந்தீங்கன்னா நீ போன் போட்டு ஒரு வார்த்தை இப்படின்னு சொல்லியிருந்தா உங்க அப்பன் யார்கிட்டயாவது போய் கடனை உடனே வாங்கியவாது உன்னைய நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைச்சிருப்பாருடி. ஆ, அப்படியாப்பட்ட மனுஷன் இன்னைக்கு படுத்த படுக்கையா கிடக்கும்போது உன் புருஷன்கிட்ட கூட சொல்லாம மறைச்சிட்டு தெரிஞ்சிருக்கல நீ. ஆ? இதுக்கு தாம்மா சொல்றது, கஷ்டம் நஷ்டம்னா நான் மட்டும்தான் உதவுவேன். இவெல்லாம் வெளியே சீனு போட்டுக்கிட்டு இருக்கிறவ, பெருமைக்கு பண்றவ. ஏன் பிள்ளைக்குன்னு தான் சீர் வச்சாங்க, எப்படி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே கல்லா கட்டி இருப்பாங்க. ஒரு ரூபா அதில் எடுத்து செலவு பண்ணியிருந்தா என்ன? சுயநலவாதிமா, சுயநலவாதி. ஆமாண்டி, சுயநலவாதி தான். அவளை விட மோசமான சுயநலவாதி நீ. கையில் அம்புட்டு பணத்தை வச்சுக்கிட்டு அப்பங்கார உடம்பு முடியலன்னு கிடக்குறான். உன் புருஷனுக்கிட்ட காசே இல்லை, தொழில் நஷ்டமாயிருச்சுன்றீங்க. ஏண்டி அந்த புழுக்கு ஆகாச புழுக்கு புழுக்கி நிஜமாவே உங்க தொழிலெல்லாம் சந்தி சிரிக்கிற மாதிரி ஆயிர போகுதுடி. இந்த தொழிலும் இந்த வாழ்க்கையும் உங்களுக்கு யார் போட்ட பிச்சை? உங்க அப்பன் போட்ட பிச்சைடி, உங்க அப்பன் போட்ட பிச்சை. அந்த பிச்சையை எடுத்து வாழ்ற நீங்கெல்லாம் இன்னைக்கு காசு பணம் வந்துருச்சுன்னு நல்லா இதுல இருக்கீங்க.
எதுக்கு ஆஸ்பத்திரியில வச்சு இதெல்லாம் பேசுற? வீடு ஏதோ நம்ம தலையெழுத்து இதெல்லாம் ஆகணும்னு இருந்திருக்கு.
கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க. இந்த சிரிக்கிங்களுக்கு செய்யாதீங்க செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு தலையால அடிச்சுக்கிட்டேன். என் பேச்ச ஒரு வார்த்தை கேட்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலையில தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
இதெல்லாம் என்னைக்கு பட்டாலும் திருந்தாது.
இங்க பாரு, ஆஸ்பத்திரி உடம்பு வர முடியல, நீ பாட்டுக்கு சத்தம் போட்டு டாக்டர் இது வந்து திட்ட போறாங்க.
எனக்கு ஆத்திரம் அடங்கலை. உங்களுக்கு ரெண்டு பத்தியும் பார்க்கும்போது சிறப்பை கழட்டி அடிக்கணும் போல இருக்குது. ஏம்மா இப்ப என்ன நடந்து போச்சுன்னு நீ இப்ப ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க? இதோ அப்பா நல்லா ஆயிட்டார்ல, அப்புறம் என்ன? ஏண்டி உங்க அப்பா நல்லா ஆயிட்டாரு, அது பிரச்சனை இல்ல. நீ காசு கொடுத்தேன்னு எதுக்கு நீ பொய் சொன்ன? இதே மாதிரி தானே பல விஷயத்த பொய் சொல்லி எங்க வீட்டுல இருந்து கறந்துருப்ப.
உன் புள்ள இப்பதான் இப்படி இல்ல, அவ ஆதியில பிறக்கும் போதுல இருந்தே அவ அப்படித்தான்.
அப்ப கூட இந்த கிழவி சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, இவளுக்கு ரெண்டு பத்தி நம்பாத நம்பாத, மூடி வச்சு கழுத்தத்து விடுவாளுக, அப்படியா பட்டவளுக இவளுக அப்படின்னு உங்க ரெண்டு பத்தி பிஞ்சிலேயே சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுது. நான் தான் அதை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு வாயே எப்படித்தான், இது வாயில விழுந்தே என் பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி போகுதுன்னு. ஆனா இப்ப தாண்டி தெரியுது ஆட்டுக்கு மாட்டுக்கு எதுக்கு கடவுள் அளந்து வச்சிருக்கான்னு. இந்நேரத்துக்கு கொஞ்சம் நல்ல பொழப்பெல்லாம் நீங்க பொழைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மாடி அம்மா எங்களை தூக்கி சாப்பிட்டுருவீங்க. என்னம்மா திட்டிக்கிட்டே இருக்க, வார்த்தை எப்படி அள்ளி வீசிக்கிட்டு இருக்க? இப்ப என்ன நடந்து போச்சு, ஓவரா பண்ணிக்கிட்டு திரியிற? என்னமோ எங்களுக்கு செஞ்சீங்க செஞ்சீங்கன்னு சொல்றீங்களே, எங்களுக்கு என்ன சும்மாவை செஞ்சீங்க? எங்களுக்கு செய்ய வேண்டிய சீரை தானே செஞ்சீங்க. எப்படியா இருந்தாலும் பையன் தான் பார்க்கணும், அவன் கட்டிட்டான். இப்ப என்ன அதுக்கு? அதான் நல்லா ஆயிட்டார்ல.
என்னம்மா பொசுக்குன்னு கையை நீட்டிப்புட்ட? ஐயோ கடவுளே, ஒத்த புள்ளைய பெத்து புட்டோமே, கடைசி காலத்துல நம்ம போனதுக்கு அப்புறம் அவளுக்கு துணைக்கு யாரும் இல்லாம அனாதை ஆயிருப்பாளே அப்படின்னு சொல்லி ஒண்ணுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணான்னு சொல்லி மூணுக்கு மூணா அப்படி முத்துக்கணக்கா பெத்து போட்டேன்டி. ஆனா இம்புட்டு கேவலமான பிறப்பத்தை இத்தனை நாளா தவறுந்து பெத்து போட்டிருக்கேன்னு இப்பதாண்டி தெரியுது, இப்பதான் தெரியுது. இதுவே என் புருஷனுக்கு வந்ததுனால தானே இவ்வளோ, இதுவே உன் புருஷன் வந்து கட்டையில போயிருந்தானே. என்ன வருத்தமா பேசுற? வலிக்குதுல வலிக்குதுல, ஒரு வார்த்தை சொன்னதுக்கே உனக்கு இம்புட்டு வலிக்குதே. உங்களை எல்லாம் நம்பி இந்த மனுஷன் என்னை விட்டுட்டு போயிருந்தா என் கதி என்ன ஆகுறது? அம்மாடி அம்மா, நினைச்சு கூட பார்க்க முடியல. பிள்ளைங்கன்னா ஏதோ நம்ம பெத்தவங்கன்னு சொல்லிட்டு கடன் பட்டாவது அந்த கடனை கூட நம்ம திருப்பி அடைச்சிருவோம் அப்படியெல்லாம் யோசிச்சு அதெல்லாம் செய்வாங்க. ஆனா நீ இவ்வளவு கேவலமானவளா இருக்க. சீ, உன்னையெல்லாம் புள்ள நினைக்கவே எனக்கு கேவலமா இருக்குடி.
அம்மா, என் புருஷன் ஒன்றும் இவ புருஷன் மாதிரிலாம் கிடையாதும்மா. என் புருஷனா காசுன்னு கேட்டால் அள்ளி கொடுப்பாரு. நீங்கள் அவரை அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் வச்சு அடிச்சு போட்டீங்க, அதான் அந்த மனுஷன் காசு கொடுக்கல.
பாடி அம்மா, வா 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 வா, உன்னதாண்டி அம்மா இவ்வளோ நேரம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். உன் புருஷன் காசு கொடுத்துருப்பாரு. அந்த காசு எங்க இருந்து கொடுத்துருப்பாரு? என் பையன் ராத்திரி பகலமா சம்பாதிச்சு நகை நட்டுன்னு சேர்த்ததை களவாண்டுட்டு போனியே, அந்த பணத்தை தானம்மா கொடுத்துருப்பாரு. சொல்லுமா, சொல்லு சொல்லு சொல்லு. ஆ இப்ப சொல்றியே என் புருஷனை நீங்க அடிச்சீங்கன்னு. உன் புருஷனை அடிக்கணும்னு எங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன தலையெழுத்தா இல்ல வேற எதுவும் கன்றாவியா? அன்னைக்கு அவன் அடிச்சு போட்டான், பேச்சு மூச்சு இல்லாம ஆஸ்பத்திரியில படுத்து கிடந்தியே, அந்த கோபத்துல உனக்காக தானே அடிச்சாரு, இல்ல எங்களுக்கு வேணும்னு ஏதாவது தலையெழுத்துன்னு போய் அடிச்சோமா? சொல்லு பாப்பா. இங்க பாருங்கடி, ரெண்டு பேரும் வாழ்வு வந்துருச்சுன்றதுக்கோசரம் ரொம்ப நடிக்காதீங்க. ஒரு நாள்ல ஒரு நாள் எல்லாம் தரைக்கு வருவான், அப்ப தெரியும். இன்னைக்கு எங்க நிலைமை இன்னைக்கு இங்க வந்திருக்கிறதுனாலதான் இந்த இதுங்கெல்லாம் ஏறி ஆடுன்னு தெரியாம போச்சு. ஆனா தெரிஞ்சிருச்சு, இனிமே யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும்னு புரிஞ்சிருச்சு. அவளுக்குள்ள என்ன வந்து கிடக்குது? நமக்கு என்ன சொந்தமா சொட்டா உறவா? ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு இவ வீட்டுக்கு சீர் செய்யணும்னு காசு அள்ளி கொடுக்குறா ஒன்றரை லட்சத்தை. ஆனா மொத்தத்தையும் வாங்கிக்கிட்டு கடன்பட்டு அப்பா இவ்வளவு செஞ்சிருக்காருன்றது உங்களுக்கு பெருசா தெரியல. இது என்ன இத்தனை செஞ்சிருக்கீங்க, இது எதுக்கு செஞ்சீங்க அப்படின்னு கேக்குற. ம் இதுவே நீயும் ஒரு பொம்பளை பிள்ளை பெத்து வச்சிருக்க, உன் புருஷன் இன்னைக்கு என்னமோ வேலைக்கு போறான் சம்பாதிக்கிறான்ற, ஒரு காலத்துல சோத்துக்கே வழி இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு திரிஞ்சிட்டு இருந்த நாயி அவனுக்கெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு இம்புட்டு பெருமை. இருக்குடி இருக்கு, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீங்களாம் ரெண்டு பேரும் ஒரு காலம் உருப்பிட மாட்டீங்க. நடுத்தருவுல வந்து மூக்க சிந்திக்கிட்டு அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு நீங்களாம் போகல. என் பேர் ராசமா கிடையாதுடி, ராசமா கிடையாது.
மா போதுமா, ரொம்ப வார்த்தை எள்ளி கொட்டிக்கிட்டு இருக்காத. நாங்க நல்லா இல்லாம போனா உனக்கு சந்தோஷம் அப்படிதானே? இப்பதான் உன் மனசு வந்தது எல்லாம் தெரிஞ்சுது.
யாருக்கிட்ட? ஆஸ்பத்திரின்றதுனால பாக்குறேன், இல்லைன்னா தொடப்ப கட்டி எடுத்து வெளியே எடுத்து போயிடும். முதல்ல வெளியே போங்கடி. நீ ஏன் சொன்னாலும் இனிமே நாங்க என்ன இங்க இருக்கவா போறோம்? ஏ வாடி போவான். வந்துட்டாளுங்க அப்பதான். இங்க பாருங்க, இனிமே அவளுங்களுக்கு நமக்கு எந்த ஒட்டும் கிடையாது, உரமும் கிடையாது. சொல்லிவிட்டேன். நமக்கு இனிமே நமக்கு நம்ம பையன் மட்டும்தான், பிள்ளைங்களே இல்லைன்னு தலை முழுகிடுவான்.
அடச்சி வாய மூடு.
அத்தை.
எப்ப பார்த்தாலும் உனக்கு இதே பழக்கம் தான். அந்த பிள்ளைங்களை நினைச்சா இவனை தலை முழுகிறது, இவனை நினைச்சா அதுகளை தலை முழுகிறது. முதல்ல பெத்தவ பெத்தவளாட்டம் நடந்துக்க. பிள்ளைங்களுக்கு பிறந்த போதுல இருந்தே நல்லது கெட்டது சொல்லி கொடுத்தானா அதுங்க அதுக்கு ஏத்த மாதிரி வளரும். இல்லைன்னா இப்படித்தானே வந்து வளர்ந்து நிக்கும். பிள்ளைங்களை கண்டிக்க வேண்டிய வயசுல கண்டிக்காம விட்டுவிட்டு இப்ப குத்துது குடையுதுன்னா யார் என்ன பண்றது? நான் தான் ஒரு பிள்ளைய வளர்த்தேன், அதுதான் தருதலையா போய் நிக்கிறேன்னு தான் ஒவ்வொரு நிமிஷமும் உன் பிள்ளைங்களாவது நல்லபடியா வளரணும்னு திட்டி திட்டி அதுகளை நான் அப்படி பண்ணேன். அப்படி இருந்தும் என் வாயை அடைச்சுக்கிட்டுல ரெண்டு பேரும் பண்ணீங்க. என் வளர்ப்புல வளர்ந்த என் பையன் பேரன் எப்படி இருக்கான் பாரு. இன்னைக்கும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் எங்களுக்கு தெரியாம கூட காசு அள்ளி கொடுக்குறேன். இதுக்கு பேர் தாண்டி வளர்ப்புன்னு சொல்றது.
ஐயோ சாமி, ஏ சாமி, என்ன மன்னிச்சிரியா? இந்த ஆத்தா புத்தி கெட்டு போய் இருந்திருக்கேனேடாப்பா, இத்தனை நாளா மாறுமை தெரியாம. ஐயோ சாமி.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க வயசு என்ன, என் வயசு என்ன? நீங்க போய் என் காலில் விழுந்துக்கிட்டு எந்திரிங்கம்மா, முதல்ல எந்திரிங்க.
உன் காலால அவ கண்ணீரை ஊத்தி கழுவுனா கூட அவளுக்குலாம் புத்தி வராதியா? புத்தி வராது. இன்னைக்கு இப்படி இருப்பா, நாளைக்கு அப்படி இருப்பா. இவெல்லாம் ஒரு மனுஷி. ஏதோ நல்லவமை திருந்தி இருக்கான்னு பார்த்தா மறுபடியும் வேதனை முருங்கை மரம் நினைச்சு இதெல்லாம் ஒரு காலம் உருப்படாத கேஸ். இதுக்கெல்லாம் நீ போய் சிந்திட்டு இருக்காத கண்ணீர்.
ஐயா மன்னிச்சிரியா, ஆமாமா மன்னிச்சிரு. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சேன், ஆனா அது கல்லா வந்து வளைச்சு நிக்குது. மன்னிச்சிரியா, மன்னிச்சிரு.
ஆ, என்னோட வயசுல மூத்தவங்க நீங்க போய் என் காலில் விழுந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை.
முதலில் ஒரு வார்த்தை நான் வாய் திறந்து உங்ககிட்ட கேட்கல. அப்படி இருந்து உங்க அப்பனுக்கு முடியல நோனியும் காசு அள்ளி நீட்டி இருக்க. ஆனா இவளுக்கு கூடவே இருந்துகிட்டு எப்படி குழிய பறிச்சிருக்காளுங்க.
ம் டா, இப்ப புரிஞ்சுதாடா உன் பிள்ளைங்க யாரு, என் பேரன் யாருன்னு? என்னைக்கும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பையனா இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி பார்க்கணும். அப்பதான் வருங்காலத்துல அதுங்க உங்களை ஒரே மாதிரி பார்க்கும். இப்படி காசை கொடுத்து செல்லத்தை கொடுத்து அதுங்களை கெட்டி குட்டி சோறு ஆக்குனதுனால தான் இன்னைக்கு அது உங்களுக்கே வந்து விளையுது. முளையிலேயே எதையும் தெரியும்னு சொல்லுவாங்க. இப்படி உங்க வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்களேடா. இந்நேரத்துக்கு சந்தோஷம் மட்டும் இல்லைன்னா காலம் முழுக்க உங்க கதி என்ன ஆகுறது? ஆத்தாடியத்தான் நினைச்சு பார்க்க முடியல. உனக்கு ஒண்ணு நோனி துடிச்சு ஓடி வந்த எங்க ரெண்டு பேர்த்தையும் உன் புள்ள உன் பொண்டாட்டி எங்களை பார்க்க கூட விடல. ஆனா நீ குத்துக்கல்லாட்டம் இருந்துகிட்டு ஒரு வார்த்தை பேசுன சொல்லுடா, சொல்லு.
இத்தனை நாள் வரைக்கும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எனக்கு கூட தெரியாத ஒரு பொழப்ப பொழைச்சிட்டு இனி எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிறேன்.
பத்து ரூபா சம்பாதிச்சாலும் கட்டவ கிட்ட கொடுத்து அவ சேமிச்சது மிச்ச போக செலவு பண்ணுனா பரவாயில்ல. வாங்கினது மொத்தத்தையும் இப்படி பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் செலவு பண்ணி செலவு பண்ணி அழிச்சு இன்னைக்கு இங்கிட்டு வந்து படுத்து கிடக்குற. யார் உனக்கு பத்தஞ்சு செலவு பண்ணுவா? ஆ? வாழ்ற காலத்துல பிள்ளைங்களை விட நமக்கும் காசு பணத்தையும் சேர்த்து வச்சுக்கணும். கடைசி காலத்துல பிள்ளைங்க பார்க்கணும்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. இப்ப புரியுதா?
ஆ? அவனை திட்டிக்கிட்டு கிடந்தியே, காசு தரல காசு தரல காசு தரலன்னு. ஏதாவது தேவைக்குனாதான் பசங்க கிட்ட இருந்து காசு வாங்கணும். இருபத்தி நாலு மணி நேரமா அவன்கிட்ட காசு கேட்டுக்கிட்டு இருந்தா அவனும் என்ன போவான்? கடங்காரனாகி அப்புறம் அவன் நடுத்தருவுல தான் நிக்கணும். இன்னைக்கு அவன் பத்தஞ்சு சேர்த்து வைக்க போக உங்களுக்கு கொடுத்து உதவுறான். இல்லாம போயிருந்தா இன்னைக்கு உன் நிலைமை என்ன இருக்கிறது? ஆ? தட்டை தூக்கிட்டு நாலு வீட்டுக்கு போனா கூட உனக்கெல்லாம் எவனும் பிச்சை போட மாட்டான்டா, பிச்சை போட மாட்டான்.
அப்பாயி, ஆப்ரேஷன் பண்ண உடம்பு அழக்கூடாது, கம்முன்னு இருக்க சொல்லுங்க.
பாத்தியாடா, இது புள்ள, நீயும் புள்ள பெத்து வச்சிருக்க பாரு. ஹம்.
வாப்பா.
போ சந்தோஷ், போ.
பா.
அப்பாவை மன்னிச்சிருடா, நான் ஒரு பைத்தியக்கார பையன். எது நல்லது எது கெட்டது அப்படின்னு இத்தனை வருஷம் புரிஞ்சுக்க முடியாத ஒரு பாவியா இருந்துட்டேன். எனக்குன்னு கை காலி முடங்கணும்னு இதாண்டா தெரிஞ்சது. எம்பிட்டு வழி வேதனை இனி வாழ்க்கையில அனுபவிக்க போறேன்னு அதையெல்லாம் ஒத்த நிமிஷத்துல இல்லைன்னு ஆக்கி இன்னைக்கு என்ன உசுரோட கூட்டிட்டு வந்திருக்க. உனக்கு என்னைக்கு நான் நன்றியோட இருப்பையா, நன்றியோட இருப்பேன்.
பா, அழாதீங்கப்பா. இந்த மாதிரி நேரத்துல நீங்க அழக்கூடாது, அழக்கூடாது.